Hello friends, welcome to Ennai Sutri channel. இன்றைக்கி நாம் வெள்ளைக்கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் vellai keerai. இதில் வந்து செடியை நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நட்டு வச்சிங்கன்னா நல்லா வளர்ந்து வரும். இந்த பாருங்கள், நாங்கள் சின்ன செடியாக நட்டோம், இது நல்லா வளர்ந்து வந்திருக்கு. தண்ணி கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் நல்லா வளரும். இது நல்லா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வளரும். செடி வ நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் கீரையை மட்டும் பறித்து நம்ம சமைக்கலாம். அப்புறம் vellai keerai வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பை சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் குணமாக்குறதுக்கு இந்த vellai keerai ரொம்ப பயன்படுது. மெயினாக பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பேருக்கு வெள்ளை போடும் இல்லைங்களா, அந்த வெள்ளை படுறது குணமாகும். அதுக்கப்புறம் கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டியை குணமாக்கிறதுக்கு இது ரொம்பவும் பயன்படுது. இந்த கீரை வந்து பெருசாக கடையிலலாம் விற்க மாட்டாங்க. இப்போ மழை பெஞ்சு விட்ட உடனே ஏரி குளம் குட்டையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஏரியாவில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே போல் கீரை இருக்கும். இந்த கீரையை செடியை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வீட்டில் நட்டு வளர்த்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். செடியிலேருந்து கீரையை மட்டும் பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த கீரையை வச்சு நம்ம sambhar வைக்கலாம். ஃபஸ்ட்டு இதை தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுங்க. அப்புறம் பருப்பு நூற்றி ஐம்பது ஊற வச்சுங்க. பச்சை மிளகாய் ஒரு பத்து, வெங்காயம் ரெண்டு, தக்காளி மூணு, கொஞ்சம் பூண்டு. இதை எல்லாத்தையும் ஊற வச்ச பருப்போட போட்டுருங்க. பச்சை மிளகாய் என்கிட்ட இல்லை, நான் பழுத்த மிளகாய் போட்டிருக்கேன். பழுத்த மிளகாய் இருந்தால் போட்டாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க, பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஏன்னா பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதனால் பெருங்காயம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக வச்சிருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் கீரை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கீரையும் எடுத்து இதில் போட்டு இப்போ கீரையும் சேர்த்து நல்லா வேகணும். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க கேப்பில் கொஞ்சமாக புளி எடுத்து தண்ணியை கொஞ்சம் ஊற்றி அதை லைட்டாக ஊற வைங்க. உங்ககிட்ட புளி ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னா நீங்கள் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. எங்களது நல்லா காஞ்சி ட்ரையாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சு இந்த பருப்பும் கீரையும் வெந்ததுக்கப்புறம் அந்த சூட்லேயே கொஞ்சம் போட்டுட்டோம். இப்போ வந்து இந்த வெந்த பருப்பு கீரையை வந்து பருப்பு சட்டியில் மாற்றி தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. நல்லா பருப்பும் கீரையும் நல்லா நைஸாக வர அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டு இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மறுபடியும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். அப்புறம் இந்த கீரையை தாளித்து எடுக்கணும். இப்போ தாளிக்கிறதுக்கு எப்பயும் போல தான் எண்ணெய் கொஞ்சம் கடுகு பொரிஞ்ச உடனே மு உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் பூண்டை தட்டி போடுங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தட்டி போட்டு தாளித்து எடுத்துட்டிங்கன்னா sambhar ரெடி. இந்த sambhar டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு கீரை எல்லாருமே சமைச்சு சாப்பிட்ருப்பீங்க. பருப்பு கீரைனாலே எல்லாருக்கும் பிடிக்கவும் செய்யும். அந்த பருப்பு கீரை டேஸ்ட் லெவலுக்கு தான் இது இருக்கும். உங்களுக்கும் எப்படியாவது கிடைச்சதுன்னா இதை மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.